Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது பெரியவங்களை விட சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாயந்தர நேரங்களில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிச்சம் எதுவுமே இருக்காது, எல்லாத்தையுமே அவங்களே சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற இந்த ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மிக்சிங் தான் ரொம்ப முக்கியம். இதில் என்னென்ன சேர்க்குறோம், அதை எப்படி மிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக எடுக்கலாம். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம சேர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து மீல் மேக்கர் சில்லி, அந்த மீல் மேக்கர் சில்லிக்கு வந்து நம்ம இப்போ வந்து இந்த குக்கரில் வந்து பாதி அளவு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லா சூடாயிருச்சு. தண்ணி சூடானோடனே 200 கிராம் வந்து மீல் மேக்கர் உருண்டைகளை நம்ம வந்து இந்த வெந்நீரில் போட்டுடுறோம். நல்லா சூடான வெந்நீரில் 200 கிராம், 100 100 200 கிராம் உள்ளே போட்டாச்சு. போட்டுட்டு இந்த வெந்நீரை நல்லா அமுத்தி விட்டுருங்க. வெந்நீர் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ ஏற்கனவே அடுப்பு பற்ற வச்சுட்டு சூடாகவும் இருக்குது. நான் இன்னும் அடுப்பு ஆஃப் பண்ணலை. ஏன்னா சில நேரத்தில் வெந்நீர் வந்து அந்த அளவு சூடு அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா உள்ளே வந்து சரியாக உப்பாமல் அது ரொம்ப கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். அதனால் நல்லா வெந்நீர் வந்து நல்லா சூடாக இருக்கும். நல்லா உப்பி வந்துடணும், ஊறி வந்துடணும் வெந்நீர்லேயும். இப்போ நம்ம 2 பாக்கெட்டையும் உள்ளே போட்டாச்சு. இதோட சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா வெந்நியும் சூடாயிருச்சு. நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மீல் மேக்கர் சில்லிக்கு நம்ம வந்து அந்த மீல் மேக்கரை நல்லா வெந்நில ஊற வச்சுட்டோம். நல்லா ஊறிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்டா பொஃப்னு ஊறிடுச்சு. இப்போ ஊறினதை அந்த சூடாக இருக்கிறத தூக்கி நம்ம அப்படியேவும் பச்சை தண்ணியில் போட்டுடலாம். பக்கத்தில் இந்த மாதிரி பச்சை தண்ணி வச்சுட்டு அதில் எல்லாத்தையுமே அரிச்சு உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அப்படியே தனியாக கூட வச்சுருக்கலாம். ஆனால் நம்ம வந்து சட்டுன்னு செய்கிறதுக்காக இப்போ பச்சை தண்ணியில் போட்டு நம்ம அதை புழிஞ்சிட்டோம்னா கொஞ்சம் வேகமாக வேலை முடியும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த மீல் மேக்கர் சில்லி வந்து நல்லா அருமையாக இருக்கும் நம்ம இந்த மெத்தடில் போடும்போது. இப்போ நம்ம வந்து 200 கிராம் போட்டிருக்கோம். அந்த 200 கிராம் வந்து சில நேரங்களில் பத்தாமல் போயிடும். அதுக்காக நம்ம அளவு இந்த அளவுக்கு போட்டால் தான் நமக்கு ஒரு ஃபேமிலிக்கு கொஞ்சம் திருப்தியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பச்சை தண்ணியில் போட்டாச்சு. பச்சை தண்ணியில் போட்டால் நல்லா சுண்டை பிழிஞ்சிடணும். இந்த மீல் மேக்கரில் தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சிடணும். அது நல்லா தண்ணி வாங்கி வச்சுருக்கோம், அது நல்லா பிழிஞ்சிடணும். இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றிக்கோங்க. இப்போ நல்லா சுண்டை பிழிஞ்சிடணும். பிழிஞ்சிட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம சோயா சில்லி 65க்கு வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். மசாலா வந்து 2 table spoon Kashmir chilli powder தான் சேர்த்துருக்கேன். அதில் தான் கொஞ்சம் நமக்கு அந்த ஒரு கலராக கிடைக்குன்றது. கறி மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்தாச்சு. மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள், இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு. ஏன்னா நம்ம ஏற்கனவே அதில் நம்ம ஒரு டீஸ்பூன் போட்டு அதை வேக வைக்கும் போது மிக்சிங்கில் போட்டிருக்கோம். அதனால் இதில் பார்த்து கொஞ்சம் கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூனு, அரிசி மாவு பச்சரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூனு. இப்போ ஒரு தடவை நல்லா இதில் நம்ம கலந்துக்கலாம். இப்போ நல்லா மசாலாவும் அந்த நம்ம போட்ட அந்த கடலை மாவும் அரிசி மாவும் நல்லா கலந்தாச்சு இந்த அளவுக்கு. இப்போ நம்ம இங்கே நல்லா வெந்நீரில் போட்டு நல்லா பிழிஞ்சு வச்சிருக்கக்கூடிய மீல் மேக்கர் உருண்டைகளை வந்து எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். நம்ம மசாலா இந்த மாவுலேயே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த மசாலாவோடு நல்லா விரவிக்கலாம். இதில் இருக்க ஈரமே நமக்கு போதும். இப்போ நம்ம தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனு தயிர் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த தயிர் அந்த ஏற்கனவே நம்ம சோயாலேயே கொஞ்சம் தண்ணி லேசாக இருக்கும், அந்த இதுலேயே நம்ம விரவி விட்டுறணும். இல்லை அந்த அடியில் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையுமே நல்லா அந்த சோயாவில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா உருண்டைகள் நல்லா ஒட்டுற மாதிரி கலந்துடணும். அளவுக்கு நல்லா விரவி முடித்த உடனே கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நல்லா இதில் சேர்த்துட்டு அதை ஒரு தடவை நல்லா மசாலாவில் ஒட்டுற மாதிரி கலந்து விட்ருங்க. காரம் வந்து உப்பு காரம் வந்து நம்ம மசாலாவில் வந்து தேவை தக்கன கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஐட்டத்துக்கு நம்ம கொஞ்சம் லைட்டாக காரம் தூக்கலாம் இருந்தால் தான் நமக்கு நம்ம சில்லி சாப்பிட்ற அந்த டேஸ்ட் நல்லா வரும். இப்போ நம்ம மிக்சிங் நல்லா போட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் அந்த மசாலா நம்ம அந்த சோயாவில் நல்லா ஊறட்டும். அது வரும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சிடறோம். நல்லா போட்டு விரவி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா, அதாவது முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு நல்லா சுள்ளுன்னு இருக்கணும். உருண்டைகளை கையில் எண்ணெய் தெரிச்சிடாம அப்படி மெதுவாக போட்டுடலாம்.
இப்போ நம்ம வச்சுருக்கிற பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மொதல் போடும்போது நல்லா பொங்கி வரும். ஏன்னா அந்த சோயாவில் ஃபுல்லாக ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஈரத்தினால இது பொங்கி வரும். ஆனால் இது உடனே அடங்கிரும். அதனால் பொங்கி வருதுன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். நம்ம போட்டு ஒரு 30 செகண்ட்லேயே ஒரு தடவை நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருவோம். அப்போ தான் பிரித்து விட்ட மாதிரி இருக்கும். அந்த சோயா எல்லாமே நல்லா ஒன்று போல் பிரிஞ்சு வேகிறதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், தனித்தனியாக எல்லாமே உதிரி உதிரியாக இருக்கும். அதே நேரத்தில் மசாலாவும் எண்ணெயில் பிரியாமல் இருக்கும். அதனால் நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி மசாலா மிக்சிங் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கும் எண்ணெயில் பிரியாமல் நல்லா வரும். இப்போ அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கி வரணும்.
வெந்துருச்சு. அந்த சில்லி பூரா ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இந்த அளவுக்கு ரெடி ஆனோடனே நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். இது வந்து முற்றிலும் முருகலாக வர்றது வந்து அந்த சாஃப்ட்னஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா உள்ள வரைக்கும்லாம் நம்ம வந்து கிறிஸ்பியெல்லாம் அந்த சோயா எடுக்க முடியாது. Soya 65 நல்லா அருமையாக இருக்குது. நல்லா நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம், அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்ப்போம்.
சிக்கன் சில்லி, அப்புறம் வந்து பிரெட் சில்லி, அப்புறம் வந்து மட்டன் சில்லி. இது அதை விட நல்லா அருமையாக இருக்குது. நம்ம இது எதுவுமே இல்லாமல் வீட்டில் அதே டேஸ்ட்டில் நம்ம பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு நல்லா அருமையான ஒரு மெத்தடு இந்த மெத்தடு. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.